நான் செத்து போனால் பிரச்சனை, எனக்கு வெடிக்க வச்சா பிரச்சனை இல்லை. இவரால் எங்களை இயக்கம் விடப்பட்ட கேஸ்.
எல்லா அரசியல்வாதிகளும் குற்றச்சாட்டுகள் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். எல்லா அரசியல்வாதிகளும் ஒவ்வொரு குற்றங்கள் இருக்கத்தான் செய்யும்.
பிள்ளையாண்ட கைதுன்னு சொன்னால் நேற்று நான் ஒரு இதில் Facebookலேயோ இதுலையோ பார்த்தேன்னா அவரோட சொத்து மதிப்பு சொல்லியிருக்காங்க. உள்நாடு வெளிநாடுன்னு சொல்லி விலை மதிக்க முடியாத அளவு சொத்து மதிப்பு இருக்குது.
அதே எல்லாரும் உள்ளுக்க போகணும்,
எல்லா அரசியல் நோக்கம் தங்கள் இருக்கிற புலையில வந்து இவர் சுட்டி காட்டிடுவார், இவரை காப்பாற்றினா தான் தாங்க வாழலாம்ன்றது இது.
இப்படியான ஆட்களை கண்டுபிடிச்சி சுட்டு தள்ளுறது நல்ல விஷயம். ஜெயிலுக்குள்ளே போகிற எப்படி என்றாலும் இந்த அரசாங்கம் கொண்டு வர இந்த இப்படியான திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
அதாவது வந்து குற்றம் இழைக்கப்பட்டவர் எப்பவுமே தண்டிக்கப்பட வேண்டிய ஆள். அது இந்தந்த காலத்துல இந்த இந்த ரூபத்துல இந்தந்த இதுல வந்து அவர் தண்டிக்கிறாரோ தெரியல. ஆனால் குற்றம் குற்றப்பட்டவர் வந்து எப்பயும் தண்டனை இருக்கும், எந்த ரூபத்திலும் மக்களுக்கு வந்து கொண்டிருக்கு. அவர் அது சம்பந்தமான விஷயத்துல கைது செய்யப்பட்ட உடனே இனி வந்து அவருக்குரிய குற்றங்களை எல்லாரும் முன்வைப்பினர். இவர் கைது செய்த உடனே இப்போ குற்றங்களை அவருக்கு அவருக்கு இருக்கிற பிரச்சனைகளை ஒரு பிரச்சனையிலும் அந்த குற்றங்களை முன்வைக்க அவர் கூடுதலாக இனி வெளியில வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவருக்குரிய குற்றங்கள் எல்லாம் அரசியல் நோக்கம். தங்கள் இருக்கிற புலையில வந்து இவர் சுட்டி காட்டிடுவார், இவரை காப்பாற்றினா தான் தாங்க வாழலாம்ன்றது இது.
அதே எல்லாரும் உள்ளுக்க போகணும். அதே எங்களை அரசு செய்து அவரால் எங்கட இயக்கத்தை விடப்பட்ட கேஸு இவரால். ஆ நீங்கள் சொல்கிற பதற்கு நான் பதில் சொல்லுவேன். நான் செத்து போனால் பிரச்சனை, எனக்கு வெடிக்க வச்சா பிரச்சனை இல்லை. இவரால் எங்களை இயக்கம் விடப்பட்ட கேஸ்.
பிள்ளையாண்ட கைதுன்னு சொன்னால் நேற்று நான் ஒரு இதில் Facebookலேயோ இதுலையோ பார்த்தேன்னா அவரோட சொத்து மதிப்பு சொல்லியிருக்காங்க. உள்நாடு வெளிநாடுன்னு சொல்லி விலை மதிக்க முடியாத அளவு சொத்து மதிப்பு இருக்குது. ஆனால் அவரை நம்பி ஓட்டு போட்டாங்களுக்கு என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த அவர் கோட்டாபாய முதலாவதாக ஜனாதிபதியாக வந்த உடனே அவர் ஜெயிலிருந்து அவரை வெளியில் எடுத்து அவருக்கு உரிய ராஜாங்க அமைச்சரை கொடுத்து அப்படி பாதுகாப்பு எல்லா வளத்தையும் கொடுத்து வச்சிருந்தார். அப்போ இதிலிருந்தே விளங்க வேணும் என்ன பிரச்சனை இருக்குது, அவைகளுக்கு ஏன் இப்படி ஒரு மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தருக்கு இவ்வளவு இப்படியான பாதுகாப்பு இப்படியான விஷயங்களை செய்யக்கல. அவர் மட்டும் இல்லை, அவர் சார்ந்த எல்லாருமே ஏதோ ஒரு நன்மைக்காக தான் இப்படி செய்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படியானவர்களை கைது செய்ய கைது செய்ய மற்ற மற்ற முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க எல்லாமே நடுங்குறாங்க. அப்போ அந்த அப்படியான விஷயங்கள்ல இந்த அரசாங்கத்தை நாங்கள் வரவேற்கிறோம். இப்போ இன்றைக்கும் அறிவிச்சிருக்கிறாங்க, இன்னும் இரண்டு கிழமைக்குள்ளே அந்த ஈத்த உயிர்த்த ஞாயிறு சம்பந்தமான முடிவுகளை சூத்திரதாரி, பிரதான சூத்திரதாரி யாருன்னு சொல்லுவோம்னு சொல்லி இப்போ இந்தியன் பேப்பரில் வந்திருக்குது. அப்படியான விஷயங்கள் வர வந்திருக்கிறத கூட்டி நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா இப்போ எப்படியும் கல்லை ஒளியே இல்லாத இன்றைக்கு ஒரு நாள் கல்லை மாட்டுப்படுவான். அப்போ அந்த கல்லன் இப்போ கூடிய கூடிய சீக்கிரத்தில் இந்த அரசாங்கத்தில் மாட்டுப்படணும் மட்டும் தான் நாங்கள் இப்போ. ஏன்னா வேறு வேறு அரசாங்கம் இப்போ இந்த அரசாங்கம் மாறி இன்னொரு அரசாங்கம் வருமா இருந்தால் இந்த இப்படியான பிரச்சனை மூடி மறைச்சி திரும்ப கொள்ளைக்காரனும் கொலைக்காரனும் தான் ஆட்சிக்கு வருவான். அப்படி வந்தால் மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. இப்படியான விஷயங்கள் வரக்கூடியனால அந்த சம்மந்தப்பட்ட சம் பாதுகாப்பு அப்படியான பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்கிறவங்கெல்லாம் இந்த விஷயத்தில் மாட்டுப்பட்டு மக்களுக்கான ஒரு அரசாங்கமாக நினச்சி நாங்களும் வாக்களிச்சினாங்க. அப்படியே அந்த அரசாங்கத்தில் இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் கொண்டு வர்றதுனால மக்களின் எதிர்பார்ப்பும் அதுதான். இந்த ஊழல்வாதிகளை ம நீதிமன்றத்தில் நிறுத்தி மக்களுக்கான சேவை செய்யணும்னு சொல்லி நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்சி வந்து திருப்தின்னு சொல்கிற அளவில் இல்லை, வந்த வரத்து வேறு. ஆனால் திருப்தி மாதிரி இன்னும் எங்களுக்கு அளிக்கலை. நான் முதலாவது வந்துச்சு அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்லி வந்துச்சு நீ தவிர அரசியலுக்கு வந்த உடனே அந்த செயற்பாடுகள் எல்லாமே மங்கி கொண்டு போகிற மாதிரி கிடக்குது. ஆதரவில் வந்து குறைவடையும் தான் இந்த கணிப்பாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இவ வந்து வெரேக்க சொன்ன திட்டங்களும் இப்போ சொல்கிற திட்டங்களும் வந்து வித்தியாசமாக இருக்குது. மக்களின் ஆதரவு வந்து இவைக்கு, அதாவது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு இவைக்கு போட்ட போட்ஸுகள் வந்து இப்போ வந்து புலவுபட்டு அது மாற்றம் அடையலாமன்று என்ற கருத்து. பொருட்கள விலைகள் அதிகரிச்சிருக்கு. சில சில பொருட்கள விலைகள், சில பொருட்கள விலைகள் குறைவடைந்திருக்குது. மற்ற மக்கள்கிட்ட வந்து பொதுவாக காசு இல்லை. வியாபார வியாபாரம் செய்கிறதுக்கு பொருட்கள் இருந்தும் மக்களிடம் வந்து காசு இல்லை. காசு இருந்தால் தான் அந்த பொருளை கொள்ளணும் செய்யணும். அதுக்குரிய காசுகள் வந்து இல்லை. ஆட்சியாளர் இருக்கிற பலவீனம் தான். ஒரு ஆள்கிட்ட வந்து இப்போ உங்கள்கிட்ட காசு இல்லை, இல்லாததுக்குரிய காரணம் வந்து உங்களை வந்து விவசாயத்துலேயே என்னத்துலேயும் ஒரு மேம்படுத்த வரும். மேம்படுத்தி தான் உங்கள்கிட்ட வந்து காசு வரும். காசு இருந்தால் எங்கள்கிட்ட வந்து சாமான் வாங்கி, உங்கள்கிட்ட வந்து காசு பொக்கெட்டில் காசு இல்லாட்டி வந்து உங்களுக்குரிய வந்து என்ன தொழில் வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கணும். பெற்றுக் கொடுத்தா தான் உங்கள்கிட்ட வந்து காசு வரும். ஒரு உற்பத்திகளை ஒரு இதுகளை கம்பெனிகளை ஆரம்பித்து உற்பத்தி செய்து இந்த பொருட்களை உற்பத்தி செய்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்ய வேணும். ஏற்றுமதி செய்தால் உங்களுக்கு அதில் வந்து ஒரு வருமானம் கிட்டும். நீங்கள் அந்த பொருளை காசை வச்சு எங்கள்கிட்ட சாமான் வாங்குவீங்க. எல்லா அரசியல்வாதிகளும் குற்றச்சாட்டுகள் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். எல்லா அரசியல்வாதிகளிலும் ஒவ்வொரு குற்றங்கள் இருக்கத்தான் செய்யும்.
திருச்சின்னா எங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்குது. உங்களோட ஆட்சி வந்து என்ன இருக்குது? ஆட்சிக்கு வந்து என்ன செய்தவர்? ஒன்றும் செய்யலை. அங்கே இருக்கு இருநூறு, சாதத்துக்கு இருநூறு, என்ன பிரச்சனை இருக்குது? விரும்பி இல்லை. இந்த ஆட்சி எங்களுக்கு தேவையில்லை.
மக்கள் மத்தியில் இப்போ மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை கொண்டு வந்திருக்குது ஊழல் சம்பந்தமாக. பொருளாதாரம் என்று சொன்னால் பொருளாதாரத்தில் இப்போ உலகம் ஃபுல்லாகவே பொருளாதார பிரச்சனையாக தானே கிடக்குது. அப்புறம் எங்களோட நாடை மட்டும் பொருளாதாரத்தில் விழுந்து கிடக்குன்னு நாங்கள் சொல்ல முடியாது. ஆனால் எங்களோட நாட்டை பொறுத்த மட்டும் இப்போ ஊழல் சம்பந்தமான இந்த அரசாங்கம் எடுத்த நடவடிக்கையில் சில சில விஷயங்கள் எங்களுக்கு நம்பிக்கையை தரக்கூடியதாக இருக்குது. பாதாள உலக குழு உறுப்பினர்கள் அவங்க இவங்கன்னு சுட்டு கொள்கிறாங்க, நல்ல விஷயம் தானே. அதில் நாட்டுக்கும் வீட்டுக்கும் உதவாதாக்கள். அப்போ வச்சிருந்து வச்சிருந்து திரும்ப திரும்ப இனவாத கருத்துக்கள் இனவாத செயற்பாடுகளை தான் திரும்ப திரும்ப செய்ய போகிறாங்க. இப்படி வேறு வேறு ஆட்சிகளை கொண்டு வந்து திரும்ப மக்களுக்கான நல்ல விஷயங்களை இல்லாமாக்கி திரும்ப திரும்ப பிரச்சனைகளை கொண்டு வந்து ஒரு பெரிய கலவரத்தை கொண்டு வர்றதுக்கு முன்னே இப்படியான ஆட்களை கண்டுபிடிச்சி சுட்டு தள்ளுறது நல்ல விஷயம். ஜெயிலுக்குள்ளே போடுற எப்படி என்றாலும் இந்த அரசாங்கம் கொண்டு வர இந்த இப்படியான திட்டங்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லாமல் இருக்குது. பிள்ளைகள்கிட்ட பாதுகாப்பு அதுகள் நல்ல வடிவாக அமைஞ்சிருக்குது. பழக்க வழக்கங்கள் அதுகள் இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. தேங்காய் இருந்ததை விட கூடிக்கொண்டு போகுது. எல்லா சாமான்கள் விலை கூடுதலையாக குறையுது இல்லை. அதான் ஒரு மெயின் பிரச்சனை. அண்டாண்டு உழைக்கிறவே பெரிய கரைச்செல்லாம் படுங்க. அதுக்கு என்ன என்னத்தை இதுக்கு சொல்கிறேன்னு எனக்கு தெரியல.
சரியான கஷ்டம் இப்போ. ம் சமாளிக்கல வேறு மாதிரி ஒரு அளவுக்கு அவங்க சரியாக தான் செய்துன்னு வரான். அது கொஞ்சம் காலம் போக தான் தெரியும் வேறு. இப்போ கொஞ்சம் கா.
அது தமிழ் மக்கள் தான் பெறணும் தெரியும். டக்கடாஸ் பெறணும், சைக்கிள் பெறப்போகுது, ரெண்டும் தான் பெறும் சீட். கூட்டமைப்பு வராது தெரியும். இந்த சட்டத்திலையும் பெறா. இதே உள்ளூராட்சி எங்களை ஆக்கெல்லாம் தமிழர் தான் வேணும் தெரியானே. தமிழர் இல்லாத வாழ இயலாது. இதுதான் பிரச்சனை நடந்துருக்கு. டக்கடாஸ் பெறணும், சைக்கிள் பெறணும், கூட்டமைப்பு கள்ளர் அவங்கள விடுங்க, அது கடைசி கேஸு.
ஒவ்வொருத்தர மக்களோட விருப்பத்தை பொறுத்தது. அது தனிப்பட்ட கருத்தை நாங்கள் சொல்ல இயலாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது வந்து தொகுதி வாரியாக நடக்கிறது. முன்னேண்டா தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமிழ் பிரதிநிதிகளுடைய வெறுப்பில் பிரதான கட்சிகளுக்கு எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஓட்டை போட்டாங்க. இப்போ ஒவ்வொரு தொகுதியில் அண்ணன் தம்பி மாமி மச்சானு கேட்கல அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து போடுவாங்க. அதெல்லாம் நாங்கள் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது.